அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி முல்லைப்பூ மொக்கு வச்சுருந்துச்சி. ஃபஸ்ட் டைம் வந்ததுனால ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோ நிறையா வச்சுருந்துச்சு. ஏன்னா இந்த கோடை மழையிலே மொக்கு நிறையா வைக்கும்னு சொல்லுவாங்க மல்லிகைப்பூ முல்லரும்புலாம். எங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நேஷ்னல் ஷாப்பிங் தான் போயிருந்தோம். கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக. பிள்ளைங்க வந்து வீட்டில் ப்ரௌனி செஞ்சு வேணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே நிறையவே திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. புதுசாக நிறைய திங்ஸ்லாம் வந்துருந்துச்சு, பேக்கிங் ஐட்டம்ஸ்லாம். எல்லாத்தையும் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ் வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. அப்படியே கேக் தேவையான பொருள்களையும் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் எல்லாமே பார்க்குறதோட சரி, எல்லாத்தையும் வாங்க முடியாது. வீட்டுக்கு வந்தோடனே பிள்ளைங்க ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த பேக்கிங் திங்ஸ்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. செய்ய போகிறோம், கேக் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் அப்படின்ட்டு வேறு இடையிலலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே தான் நின்றாங்க ஃபுல்லாக செஞ்சு முடிக்கிற வரைக்கும். நான் வரவே இல்லை இந்த இடத்த விட்டு. இப்போ எப்படி ப்ரௌனி செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் செஞ்சாலும் செம்ம சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் வந்துருந்துச்சு. ஸ்ட்ரக்சரும் செம்மையாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டார்க் சாக்லேட் 150 கிராம் எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு 100 கிராம் எடுத்துக்கிட்டோம். இதான் இதோட மெஷர்மெண்ட்டு. இதே சேம் லெவலில் நீங்கள் செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இப்போ ரெண்டையுமே ஓவன்லேயே மெல்ட் பண்ணிக்கலாம். 180 டிகிரி டெம்பரேச்சரில் நான் வந்து 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா மெல்ட் ஆகி அப்படியே உருகி ஊற்றிட்டு இருந்துச்சு. லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு தான் நாங்கள் விஸ்க் வச்சு லைட்டாக பீட் பண்ணிக்கிட்டோம். பர்ஃபெக்டான லெவலில் கரெக்டாக வந்துருச்சு அந்த க்ரீமி லெவலில். இது அப்படியே ஒரு சில்கி ஸ்ட்ரக்சரில் இருக்கும். நல்லா சாஃப்டாகவே பீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம்னா white sugar and brown sugar, இது ரெண்டுமே 100 கிராம் எடுத்துக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம பவுடர் சுகர் ஆட் பண்ணால் தான் அது நமக்கு கரெக்டான லெவலில் ஸ்வீட்னஸ் நமக்கு கிடைக்கும். ஒயிட் சுகர் மட்டுமும் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணால் அந்தளவுக்கு நமக்கு ப்ரௌனியில் கலர் கிடைக்காது, டேஸ்ட்டும் கிடைக்காது. ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணால் மட்டும்தான் டேஸ்ட் நமக்கு ஈக்குவலாக கிடைக்கும். இதை நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோன்னா மெல்ட் பண்ணி வச்சுருக்க டார்க் சாக்லேட் பட்டர் மிக்சரில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஹேண்ட் பீட்டரால் பீட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் 3 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இதுதான் இதோட லெவல்.
இதுக்கு மேலே ஆட் பண்ணாக்கா நமக்கு எக்கோட ஸ்மெல் கேக்கில் வர ஆரம்பிச்சிடும். அதனால் 3 முட்டை மட்டும் போதும். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சில்கி ஸ்ட்ரக்சர் வர வரைக்கும் நல்லா ஹேண்ட் பீட்டரால் பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த லெவலுக்கு வந்திருக்குன்ட்டு. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட்டிங்கில் இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். சுகர் எடுத்த அதே கப்பில் 1 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். Next 1 table spoon cocoa powder add பண்ணிக்கோங்க. Next half table spoon baking powder add பண்ணிக்கோங்க. 1/4 table spoon coffee powder add பண்ணிக்கோங்க. இது இல்லைனாக்கா நம்ம வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். காஃபி பவுட்ரு ஆட் பண்ணால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ப்ரௌனிக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விடாமல் பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் பவுடரும் க்ரீமும் நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு ஒரு கேக்கோட ஸ்ட்ரக்சர் அப்படியே வந்துடும். நமக்கு பீட் பண்ணும்போதே தெரியும் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த சில்கி ஸ்ட்ரக்சர் வந்தவுடனே நம்ம பீட்டரை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த ஏனத்தில் பேக் பண்ண போகிறோமோ அதை எடுத்துக்கோங்க. இது வந்து வீட்டிலே செஞ்ச நெய் தான். இதை தான் நான் இதில் அப்ளை பண்ண போகிறேன். பிள்ளைங்களாம் வந்து கப் கேக் மாதிரி இதை செஞ்சு வேணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இதோட ஷீட்ஸ்லாம் என்கிட்ட இல்லை, அதனால நெய் மட்டும் நான் அப்ளை பண்ணி அதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கரண்டியால் எடுத்து எடுத்து இட்லி ஊற்றுற மாதிரியே ஊற்றியாச்சு. எனக்கு வந்து இது ஹாஃப் தான் ஊற்றணும்னு தெரியல, நான் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். அதனால் கொஞ்சம் பொங்கி வந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ எல்லாத்துலேயுமே இதை ஃபில்லப் பண்ணியாச்சு. ஆனால் நான் இதை வந்து ஃபுல்லாக ஊற்றுனதுனால கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்களாம் போட்டிங்கனாக்கா ஒரு ஹாஃப் ஹாஃப் கப் அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகி ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து இதுக்கு மேலே நான் சாக்லேட் சிப்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த மாதிரி ஆட் பண்ணதுனால. பிள்ளைங்களும் இடையில வந்து நான் போடுறேன் நான் போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க வேறு சாக்லேட் சிப்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க கேக் செய்கிறதுல. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஓவனில் வச்சிடலாம். இது சேம் 180 டிகிரி டெம்பரேச்சர் தான். நெக்ஸ்ட் வந்து 25 மினிட்ஸ் வச்சுருக்கோம். 25 மினிட்ஸ்லேயே எல்லா கேக்குமே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுதான் கேக்கோட டைமிங்கு. நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தாக்கா இடையில ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டூத் பிக் வச்சு லைட்டாக டிப் பண்ணி பார்த்தாக்கா நமக்கு தெரியும். அதில் ஒட்டி வந்துச்சுனாக்கா வேகலைன்னு அர்த்தம், ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நாங்கள் 15 மினிட்ஸ் கழித்து அந்த மாதிரி செஞ்சு பார்த்தோம், வேகலை. அதனால 25 மினிட்ஸ் ஃபுல்லாகவே வச்சுட்டோம். ஓவராலாக வச்சோடனே பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி தான் நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வந்துச்சு. கப் கேக் மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் என்ன, ஒரே ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு. ஏன்னாக்கா நம்ம கப் கேக் பேப்பர் இல்லாததுனால நம்மளால் டக்குன்னு எடுக்க முடியல. கொஞ்சம் மேலே மட்டும் உடஞ்சிடுச்சு. ஆனால் பிள்ளைங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் ஏனத்துலேயும் வச்சுருந்தோம். அதில் வந்து டைரி மில்க் போட்டு வச்சுருந்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதுவும் வந்து 25 மினிட்ஸ் அப்படியே பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணோன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக வந்துருச்சு. கப் கேக் வந்து இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. கொஞ்சம் மேலே மட்டும் அப்படியே உடஞ்சிடுச்சு. அதை எடுத்து எடுத்து எங்களால் எப்படின்னாக்கா அதை ஃபுல்லாக எடுக்க முடியல அந்த பேப்பர் இல்லாததால. ஏன்னா லாஸ்ட் மினிட்ஸில் தான் பிள்ளைங்க இதில் வைங்க, இந்த மோல்டில் வைங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உள்ளெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருந்துச்சு. பிள்ளைங்க உடனே எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. கொஞ்சம் கூட அதை ஆற கூட விடலை. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் காலியாயிடுச்சு. இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் வச்சதில் வந்து டைரி மில்க் ஆட் பண்ணியிருந்தோம். இதுவும் சூப்பராக வந்துருந்துச்சு. இதை அப்படியே நாங்கள் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு.
எங்களுக்கும் நல்லா வந்துருச்சுன்னு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பிள்ளைங்களும் கேக் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த கேக்கை நான் தான் கட் பண்ணுவேன், நான் தான் கட் பண்ணுவேன் ரெண்டு குட்டீஸும் சேர்ந்தே கட் பண்ணிட்டாங்க.
பிகினர்ஸ் எல்லாருமே இந்த மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் உள்ளவங்க. ஏன்னாக்கா எல்லாருக்குமே கேக் செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கும். இந்த மாதிரி நமக்கு எல்லா திங்ஸுமே கிடைச்சாலே சூப்பராக நம்மளே செஞ்சிடலாம். பிள்ளைங்களுக்கும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடிலாம் செஞ்சது இல்லாமல் உடனே செஞ்ச உடனே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.